ஹாய், என்னோடய ஸ்டைலில் புதினா சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இதுதான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், சோம்பு, புதினா இதெல்லாமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அது கூடவே 3 நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஏன் எல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சி மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது தக்காளி புதினாலாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. லக்ஷன் அந்த மாதிரி தான் பண்ணுவான் என் பையன். அதனால நான் எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் எடுத்து வச்சு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் கடலை எண்ணெய் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா பிரியாணி ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. அது கூட பட்டை, லவங்கம் அதெல்லாம் இருக்கும்ல, அதை தான் போட்டுக்கோங்க. அது போட்டு நல்லா ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம் வாங்க. அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு 3 காஞ்ச மிளகாய் கிள்ளாமல் முழுசாக காஞ்ச மிளகாயை போட்டு அதையும் ஒரு அதோடு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல புதினா பேஸ்ட்டு இஞ்சி பூண்டோட, அதை மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு நம்ம இந்த ஸ்டேஜில் தான் போடணும். அது கூடவே நான் கொஞ்சம் தயிரும் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் வந்து எதுக்காக ஊற்றுறோம் அப்படின்னா, அந்த சாப்பாடு நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிருக்கேன். தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் மீல் மேக்கர் போட்டுக்கிறேன். என் பையனுக்கு மீல் மேக்கர்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் மீல் மேக்கரை வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சு வடித்து அது இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, புதினா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். கொதித்ததுக்கப்புறமா நான் அரிசி வந்து 1க்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். 1.5 டம்ளர் அரிசி அளவுக்கு வச்சுருக்கேன் நான். நீங்களும் உங்களுக்கு எந்த டம்ளரில் நீங்கள் அரிசி அளக்குறீங்களோ அதே டம்ளரில் 1க்கு 2 வச்சுக்கோங்க. நான் பாஸ்மதி ரைஸ்லாம் எதுவும் போடலை, வீட்டில் இருக்க பொன்னி அரிசி தான் போட்டிருக்கேன். இதுவே சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும். அரிசி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அளந்து ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதித்து வரும்போது ஒரு விசில் போட்டிங்க அப்படின்னா ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பராக புதினா சாப்பாடு ரெடியாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். புதினா சாப்பாடு ஓப்பன் பண்ணி விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா டேஸ்டியாக யம்மியாக இருக்கும். என் பையனுக்கு இந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். வாங்க சாப்பிட்லாம்.